Hi friends, welcome to Cook with S G channel.
Pavakkai poriyal பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாவக்காய் பொரியலுக்கு வந்து நான் ஒரு பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடி பொடியாக. அடுத்தது பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ரெண்டும் கலந்து எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு நாலு மிளகாய், கருகாப்பிள், தக்காளி பழம், தேங்காய் பூவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம், அடுச்சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு தாளிப்புக்கு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிட்டுது, வெங்காய மிளகாய் போட்டுடலாம் உள்ள. வெங்காய மிளகாய் வெங்காயம் இதுக்கெல்லாம் உப்பு போடலாம். இப்போ பாவக்காய் உள்ள அப்படியே போட்டு விட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டு தீ வந்து சன்னமாக வச்சு அப்படியே மூடி போட்டு மூடி வைக்கலாம். சித்த நேரத்துக்கு ஒருக்க எடுத்து எடுத்து பெரட்டி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வணங்கி வரணும். மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணி வைக்கிறேன். இது வந்து நீ மிளகாத்தூளெல்லாம் போடக்கூடாது, இந்த மிளகா காரம் தான். இது நல்லா வணங்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். போதும். இப்படி நல்லா வணக்கி விட்டு தண்ணியே ஊற்றக்கூடாது. நல்லா சிம்மிலேயே வச்சு அப்படியே பெரட்டி பெரட்டி விடணும், தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா இடையில எடுத்து இப்படி நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. ம் இப்போ நல்லா ரெடி ஆகிட்டுது. இந்த சமயத்தில் இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம். பாவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிட்டுது.